பிரம்மோஸை விட சக்தி வாய்ந்த இந்தியாவின் Dhwani ஏவுகணை. மற்ற வல்லரசு நாடுகளுக்கு இணையாக இந்தியா ஏவுகணை தொழில்நுட்பத்தில் வெகுவேகமாக முன்னேறி வருகிறது. குறிப்பாக இந்தியா தயாரித்து தற்போது ஏற்றுமதி செய்து வரும் Brahmos ஏவுகணைக்கு உலகம் ஆயுத சந்தையில் நல்ல வரவேற்பு உள்ளது. இந்த நிலையில் Brahmos ஏவுகணையை விட சக்தி வாய்ந்த, அதே சமயம் ஒலியை விட ஆறு மடங்கு வேகத்தில் சீறிப்பாயும் Dhwani என்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை முழு உள்நாட்டு தொழில்நுட்ப உதவியுடன் இந்தியா உருவாக்கியுள்ளது. இது மணிக்கு ஏழாயிரத்து நானூறு கிலோ மீட்டர் வேகத்தில் சீறிப்பாயும் திறன் கொண்டது என நமது பாதுகாப்பு வல்லுநர்கள் கூறியுள்ளனர். வரும் டிசம்பர் மாதம் இந்த ஏவுகணை சோதனை செய்யப்பட உள்ளதாக இதை தயாரித்த மத்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியாவின் Brahmos ஏவுகணைக்கு உலக அளவில் பெரும் வரவேற்பு உள்ள நிலையில் அதைவிட திறன்மிக்க Dhwani ஏவுகணை இந்தியா தற்காப்புத் துறையில் ஒரு புதிய பாய்ச்சலை வெளிக்காட்டும் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். ரஷ்யா, அமெரிக்கா, சீனா ஆகிய மூன்று நாடுகளிடம் மட்டுமே ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் உள்ள நிலையில் இந்த வரிசையில் தற்போது இந்தியாவும் இணைய உள்ளதாக கூறியுள்ளனர். ஏறக்குறைய ஒன்பது மீட்டர் நீளம், இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் அகலம் கொண்ட Dhwani ஏவுகணையால் ஆறு ஆயிரம் கிலோமீட்டர் முதல் பத்து ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும். அதே சமயம் இது நமக்கு முதல் அதிவேக ஹைப்பர்சோனிக் ஏவுகணையாக இருந்தாலும் மற்ற நாடுகளின் ஏவுகணைகளுக்கு இணையாக இது உருவாக்கப்பட்டுள்ளதாக நமது விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். Dhwani ஏவுகணை சோதனை செய்யப்படும் போது முதலில் வானத்தை நோக்கி சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவை தாண்டிச் செல்லும் என்றும், வளிமண்டலத்தை கடந்த பிறகு விண்வெளியிலிருந்து பூமியை நோக்கி சீறிப் பாய்ந்து நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை மிக துல்லியமாக தாக்கி அழிக்கும் என்றும் கூறினர். இந்த வகை ஏவுகணைகளை ரேட்டாரில் கண்டறிவது மிகவும் கடினம் என்றும் மத்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவன அதிகாரிகள் தெரிவித்தனர். அமெரிக்கா, இஸ்ரேல் ஆகிய நாடுகள் மிகச்சிறந்த வான் பாதுகாப்பு கவசங்களான தாட், அயர்ன் டோம் ஆகியவற்றை கைவசம் வைத்துள்ளன. இந்த வான் பாதுகாப்பு கவசங்களால் கூட Dhwani ஏவுகணையை இடைமறித்து அழிக்க முடியாது என்றும் அவர்கள் கூறியுள்ளது உலக வல்லரசு நாடுகளின் புருவங்களை உயர்த்தியுள்ளன. ஏற்கனவே நம்மிடம் உள்ள Brahmos ஏவுகணைகளின் மேல் சீனா மற்றும் பாகிஸ்தானுக்கு அச்சமுள்ள நிலையில் அந்த ரக ஏவுகணைகளுக்கு மிக முக்கியமாக தென்கிழக்கு ஆசிய நாடுகளிடம் நல்ல வரவேற்பு உள்ளது. குறிப்பாக பிலிப்பைன்ஸ் நம்மிடமிருந்து Brahmos ஏவுகணைகளை இறக்குமதி செய்து வருகிறது. இதனால் அந்நாடு சீனாவின் கடல் வழி சவால்களை மிக சிறப்பாக சமாளித்து வருகிறது. மேலும் ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தான் நம்மிடம் பலத்த அடி வாங்கியது. இதை பார்த்த பல முன்னணி நாடுகள் இந்தியாவின் Brahmos ஏவுகணையை வாங்க விருப்பம் தெரிவித்துள்ளன. ஆசியா, மத்திய கிழக்கு மற்றும் லத்தீன் அமெரிக்கா ஆகிய பகுதிகளில் உள்ள பல நாடுகள் தற்போது இந்த ஏவுகணையை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றன.
இந்நிலையில் இந்தியாவின் புதிய Dhwani ஏவுகணை நிச்சயம் உலக பாதுகாப்பு சந்தையில் குறைந்த விலையில் மற்ற வல்லரசு நாடுகளுக்கு கடும் சவாலை ஏற்படுத்தலாம் என பன்னாட்டு வணிக பத்திரிகைகள் கருத்து தெரிவித்துள்ளது. இது நிச்சயம் நம் எதிரி நாடுகளின் வயிற்றை கலங்கடிக்கும் என நம்பலாம். இந்நிலையில் டிசம்பர் மாதம் நடத்தப்படும் சோதனை வெற்றி அடைந்த பிறகு இரண்டாயிரத்து இருபத்து ஒன்பதாம் ஆண்டு நமது Dhwani ஏவுகணை இந்திய இராணுவத்தில் முதலில் இணைக்கப்படும் என நமது இராணுவ வட்டாரங்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.